இது வந்து சமயம் சார்ந்த விஷயம். அதனால யாருமே இதை வந்து அரசியல் படுத்தி விட வேண்டாம் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப பேர் என்ன நினைச்சாங்க, கோயிலை உடைச்சி இங்க வந்து கட்டிட்டாங்க அப்படின்ட்டு தவறா நினைச்சுக்கிறாங்க. கோயில் அறாம் திருட்டுத்தனமா கட்டது அப்படிலாம் உண்மையில்லை. இது வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு இருந்தது. ரெண்டாவது இங்க நூற்றாண்டு காலமா இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதனால இது அரசியலாக்காதீங்க. அரசாங்கம் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்படி நாங்களே தவறு செஞ்சிருந்தா கூட இப்ப எப்படி இதை தீர்க்கிறது பார்க்கறது தான் உண்மையான சமுதாய தலைவராக இருப்பான். அதுல குளிர் காயிரம் இன்னைக்கு ஒரு பேப்பர் எழுதுறாங்க.
dua ribu lapan, tanah sebelah ni ada kedai, lapan kedai. Lepas masa itu, dua kedai itu dibawa, diberi sewa kepada kuil untuk menolong mereka. Lepas tu kuil itu diroboh oleh D B K L. Ada parking lot. Masa itu tanah pertama yang dibeli oleh uh, syarikat tersebut. Masa itu kuil bersebelahan dengan lot yang mereka beli ni adalah kuil. Mereka memohon tanah kuil. Yang saya pelik ni, macam mana dia orang boleh dapat kebenaran tanpa kuil ni dikeluarkan dan sebagainya. This is not a free lot. This temple, the temple was existing. I'm quite amazed. How can D B K L sell this land in the first place to another party? And the party, iaitu Jakel, memang beli tanah tu mengetahui bahawa wujudnya kuil tersebut. Itu yang itu yang pelik. Hari ini dia nak keluarkan isu masjid dan sensitif supaya orang semua, you know, boleh dikelirukan. That is not the issue. The issue is, they when they bought the land, mereka memohon tanah tu, memang ada kuil. Pihak pembeli pun tahu, pihak D B K L pun tahu. Habis yang kita cakap ni, kalau betul-betul you nak jual, D B K L ni sepatutnya datang berbincang dan mengalihkan kuil tersebut. Give a vacant land possession. Bukan yang ada sekarang dan lepas tu kerajaan baru ke siapa yang datang, taruh atas kepala mereka. This is not fair.
இது முதல்ல வந்து இது வந்து சமயம் சார்ந்த விஷயம். அதனால யாருமே இதை வந்து அரசியல் படுத்தி விட வேண்டாம் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் பேசுறாங்க, அவங்களுக்கு இந்த கோயிலுடைய வரலாறு முழுமையா தெரியல. முதல்ல இந்த கோயில் வந்து கோயில் அறாம் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் நிறுத்திக்கணும். ஏன்னா இந்த கோயில் வந்து இங்க இருந்ததுக்கான அடையாளம் நிறைய இருக்கு. ரெண்டாவது, பிரதமர் அவர்களும் டத்தோ பண்டா, டத்தோ ரமணன், பிரபாகரன் போன்றவர்களாம் இந்த கோயிலில் வந்து ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அதுக்கு அந்த பொறுப்பை அவங்கள்ட்ட விட்டுருவோம். அது தவிர்த்து இந்த ஆலயம் வந்து மாற்றப்படலை. ஆலயம் வந்து மாற்றப்படலை, இது இங்கே தான் இருக்குது. கோயில்னால இருந்த கொஞ்சம் இடத்த உடைச்சி ரோடு போடுறதுக்கு ஏற்கனவே கொடுத்தாங்க. அதான் உண்மையான கதை. ரொம்ப பேர் என்ன நினைச்சாங்க, கோயிலை உடைச்சி இங்க வந்து கட்டிட்டாங்க அப்படின்ட்டு தவறா நினைச்சுக்கிறாங்க. கோயில் உடைக்கப்படலை. இந்த கோயில் வந்து ஏற்கனவே இருந்த கோயில். பின்னால வந்து சமையல் அறையும் நம்முடைய பூசாரியுடைய தங்குற அறையும் இருந்துச்சு. அதை கொஞ்சம் விட்டு கொடுங்க, அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா இந்த கோயில் இங்கே இருக்கலாம்னு மாநகர் மன்ற வாக்குறுதி கொடுத்ததை நம்பி அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்க ஒழிய கோயில் மாற்றப்படலை. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த கோயில் கட்டி முடிக்கும் பொழுது இதெல்லாம் வந்து மாநகர் மன்றத்தெல்லாம் இருந்தது. அது மட்டுமல்ல, தனியார்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் இந்த நிலம் வந்து விற்கப்பட்டிருக்கு. அந்த டைம்ல வந்து நில இலாக்கா வந்து லோகா பாலா கீழேயோ இல்லை மற்ற அமைச்சர்கள் கீழேயோ இல்லை, தேசிய கேஎஸ்என் கெத்துவ சத்தியோச நகர கீழே இருந்துச்சு. இதான் வரலாற்று பூர்வமான உண்மை. அதனால இந்த கோயிலை வந்து இது வந்து ஆஹ் கோயில் அறாம் திருட்டுத்தனமாக கண்டது அப்படிலாம் உண்மை இல்லை. இது வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகத்துலலாம் மாநகர் மன்றமே தண்ணி போடுறதுக்கு கரண்ட் போடுறதுக்கெல்லாம் கடிதம் கொடுத்துருக்காங்க. ஹராமான கோயிலுக்கு வந்து மாநகர் மன்றம்லாம் கொடுக்க மாட்டாங்க, உடைச்சிருவாங்க. இப்படி பல்வேறு நிலைகளை பார்த்தாலும் இந்த ஆலயம் வந்து இங்க நூற்றாண்டு காலமா இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அதனால இது அரசியலாக்காதீங்க. அரசாங்கம் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நம்ம அரசாங்கத்து மேல இன்னும் நம்பிக்கை வச்சிருக்கோம். அதனால இதுக்கு சுமூகமான தீர்வு காணப்படும் அப்படின்னு நம்புறோம். சட்டமன்ற உறுப்பினருக்கு வேற வேலை இருக்காது. அவர் எப்பயுமே அதாவது நம்ம ஒரே அரசாங்கத்தில் இருக்கு. இது வந்து இந்து கோயில் ஒரு இந்து சமுதாயத்து பிரச்சனைங்க. அப்படி நாங்களே தவறு செஞ்சிருந்தா கூட இப்ப எப்படி இதை தீர்க்கிறது பார்க்கறது தான் உண்மையான சமுதாய தலைவராக இருப்பான். அதுல குளிர் காயிரம் இன்னைக்கு ஒரு பேப்பர் எழுதுறாங்க, ஆஹ் அன்னைக்கு கோயிலை காப்பாதவங்க ஏன் நிலத்தை வாங்கி கொடுக்குறது? கோயிலை காப்பாத்துறதாங்க நம்ம வேலை. நிலத்தை வந்து எடுக்க வேண்டிய கோயில் நிர்வாகத்துடைய வேலை. அதையும் போய் நம்ம சைன் வைக்க முடியாது. சரி, நாங்களே தப்பு செஞ்சிருக்கோம். இப்ப பத்திரிகை எழுதுற நேரமா அது? அழுத்து செலுத்து அக்கா வீட்டுக்கு வந்தா அக்கா தூக்கி மச்சான் மடியில வச்சாலாம். அந்த மாதிரி கோயில் பரிசு தீர்க்கறதுக்கு வழியை தேடுன்னு சொன்னா, அவ கோயில் உங்களுக்கு தான் சொல்றீங்க பிரதமர் மச்சான் முறை நாங்க டெய்லி பார்த்து கொண்டு போய் தீர்த்துற வேண்டியதானே. ஏங்க நம்ம சமுதாயம் ஒண்ணுமையா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் கொலை சொல்லிக்கிட்டு பரவாயில்ல, இப்படி ஒரு நாலு பேர் இருக்க. ஆனா ஒண்ணு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்திய சமுதாயம் மட்டும் முட்டாளே நினைச்சிடாதீங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் ஓட விட்டுருக்காங்க. அதனால நீங்க நினைச்சுக்காதீங்க இந்திய சமுதாயம் பேசாம இருக்காங்க வாய் திறக்க மாட்டாங்கன்னு. அவங்க உள்ளுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் வச்சிருக்காங்க அப்படின்னு வர காட்ட வேண்டிய நேரத்துல காமிச்சிருவாங்க. அதனால தயவு செய்து இது சின்ன கோயில் தானே, இதை உடைச்சிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படிலாம் அறிக்கை விட்டுக்கு இருக்காதீங்க. எவ்வளவு பிரச்சனை ஒரு சமுதாயத்துல. அப்பெல்லாம் பேரா சட்டமன்ற உறுப்பினர் வாய் திறக்கல, அங்க பக்கத்துலாம் பொருள் இருக்கு, அங்கிருந்து தமிழ் இவ்வளவு திட்டிக்கிட்டே இருக்கான், அதுக்கு வாய் திறக்க முடியல. ஏன்னா கேட்டா அவங்களுக்கு வந்து மற்ற ஓட்டுலாம் ஓடி போயிடும், அதுக்காக அப்படியே அதுக்கு வாய் திறக்க இல்லை. எங்கேயாவது திரும்பி ஒரு தமிழா கிடைச்சிட்டான்னா அவன்கிட்ட பாய்கிறது தேவையே இல்லாம. ஏன்னா அவங்க இருக்கிறத காமிச்சுக்கிறது. நீங்க இருக்கிறத காமிக்க சமுதாய பிரச்சனை போய் தீருங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்ப இந்த ஆலயத்தை பற்றி தவறான சில கருத்து உரைத்திருக்கிறவர்களுக்கு நபர்களுக்கு நான் வேண்டுகோள். இப்ப டாக்டர் சரவணனு நானு எல்லாம் வந்துட்டு முறையான விளக்கத்தை கொடுத்துட்டோம், the chronological event of this temple. So I hope இந்த after the penjelasan, saya haraplah, saya minta pihak yang tidak bertanggungjawab jangan mengeluarkan kenyataan-kenyataan palsu atau spekulasi mengenai kuil ini. Ha, kami telah memberi penjelasan dan memberi gambaran menyeluruh tentang latar belakang kuil ini. So ஆகவே ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த ஆலயத்தை வந்து எடுபடாம இருக்கிறதுக்கு, உடைபடாம இருக்கிறதுக்கு டத்தோ சரவணன், டத்தோ சாமிவேலு, நானும்லாம் சேர்ந்து இல்லைன்னா இன்றைக்கு இந்த ஆலயம் இங்க இருக்கின்றத சரித்திரத்திலே இருக்காது, ஹிஸ்டரியிலே இருக்காது. அப்படி பாடுபட்டவங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டு எங்களையே குறை சொல்றது மகா தவறு. இப்ப எல்லாத்தையும் அவர் டத்தோ சரவணன் காமிச்சிட்டாரு. இனியாவது எல்லாம் புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.